Sindhu Bhairavi today episode.
ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்னேகா. நாம் ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடந்துட்டுருக்கே அப்படின்ட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து சிவா உங்களுடைய மனைவி ரொம்பவே சூப்பராக இருக்காங்க அப்படின்ட்டு எல்லாருமே சிந்துவை பார்த்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சிவாவுமே சிந்து நீ இதில் ரொம்ப அழகாக இருக்க அப்படின்றாங்க. அப்போ ஸ்னேகாவை பார்த்துட்டு இன்னும் ஸ்னேகாவை வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்ன ஸ்னேகா, சிந்து எப்படி வருவான்ட்டு நீ நினச்சி பார்த்துருக்க மாட்டியே அப்படின்ற மாதிரி சிவா சொல்கிறாங்க. சிவா நீ ரொம்பவே ஓவராக போயிட்டுருக்க சிவா, நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. நான் உன்னை என்னவோ நினச்சேன் சிவா, ஆனால் நீ என்னை இந்த அளவுக்கு மோசமாக ஏமாத்திட்ட. யார் ஏமாத்துறாங்க ஸ்னேகான்றாங்க. ஒழுங்காக இருந்திருந்தா இப்போ எல்லாமே சரியான ஒரு வழியில போயிருக்கும், ஆனால் நீ ஒழுங்கா இல்லை, அதுக்கு யார் என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சிந்து இவகிட்டெல்லாம் பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா நம்மளுக்கு இதை விட நிறைய வேலை இருக்கு அப்படின்ட்டு அங்கேருந்து சிந்துவை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை பார்த்த ஸ்னேகாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன ஸ்னேகா நீ தானே சிவாவை உயிருக்கு உயிராக காதலிச்ச, நீ சிவாவை கல்யாணம் பண்ணிப்பன்னு பார்த்தா இங்கே டோட்டலாக எல்லாம் மாறி போயிருக்கு, என்ன நடக்குது இங்கே? அப்போ நீ சிவாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா? சிவா வேற ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா, ஆனால் அவ பரவாயில்ல உன்னை விட அழகா இருக்கா போலன்றாங்க. பார்க்கவே அந்த அளவுக்கு அழகா இருக்கா, அதனாலதான் சிவா உன்னை விட்டுட்டு அந்த சிந்துன்ற பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு எல்லாம் பேசுறாங்க. ஸ்னேகா கோவப்பட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸை அடிச்சிடுறாங்க. உடனே என்ன சொல்லிட்டேன்னு போய் நடிச்சப்பின்னு வேற என்ன, என்னைக்கா இருந்தாலும் சிவா எனக்கு தான், கண்டிப்பா வந்து யாராலையும் அதை மாற்ற முடியாது. எப்படி இன்னொருத்திக்கு புருஷனா ஆயிட்டான் அவன், அப்படி இருக்கும்போது மறுபடியும் வந்து நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் நடக்குமா? நடக்கும், நடத்தி காட்டுவேன், கண்டிப்பா மேரேஜ்க்கு இன்வைட் பண்ணுவேன், வந்து போ அப்படின்ட்டு கோவமா சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுவாங்க ஸ்னேகா. ஸ்னேகா அங்கே போயிட்டு சிந்து அவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு வந்தது, சிவாவும் சிந்துவும் வெறுப்பேற்றிட்டு போனது ஸ்னேகாவை. இது எல்லா விஷயங்களுமே நினச்சி செம கடுப்பாக இருந்துட்டு இருக்காங்க. ச்சே என்னை இந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரும் என்னை இப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு ரொம்ப கோவமாக அதை பற்றி யோசிச்சு பயங்கர டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க ஸ்னேகா. ஸ்னேகா இருந்துட்டு சிவா அந்த சிந்துவை அந்த அளவுக்கு நீ கூட்டிகிட்டு வந்துட்டல, கண்டிப்பாக விட போகிறதில்ல அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எப்படியெல்லாம் காதலிச்சோம் அப்படின்ட்டு அவங்க லவ் பண்ண அந்த டேஸ் எல்லாம் நினச்சி பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஸ்னேகா. அப்புறமா சிந்து இருந்துட்டு என்ன டாக்டரு அந்த ஸ்னேகா அந்த அளவுக்கு கோவப்பட்டா என்ன பார்த்து, அவளுக்கு பொறாமை, இந்த அளவுக்கு நீ அழகா ரெடியாக இருக்க இல்லையா, அதை பார்த்து அவ பொறாமைப்பட்டா சிந்து, அவ பொறாமைப்படுறதுக்காகலாம் நாம வாழ முடியாது சரியா, நீ பெருசா அதை பத்தி கவலைப்படுத, சரி ஓகே டாக்டரே அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சிந்து அந்த போட்டோல அவங்களுடைய அத்தைக்கு கால் பண்ணி பேசுறாங்க வீடியோ கால். அதை பார்த்ததும் சிந்து என்னம்மா அழகா இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நீயும் சிவா வரும்போது ஒத்துமையாக வரணும், பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து நம்மளுடைய பைரவி கிட்ட ஆறுமுகம் போயிட்டு, பைரவி உனக்கு என்ன வேணுங்க பார், உங்கள்கிட்ட இருந்து எனக்கு டிவோர்ஸ் தான் வேணும்னு கேட்கறல, கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? டிவோர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன், வேற ஏதாச்சும் கேளுன்றாங்க. இங்கே பார், எனக்கு உங்கள்கிட்ட இருந்து விவாகரத்து வந்தாலே அதை விட வேற சந்தோஷம் வேற எதுவுமே எனக்கு இருக்காது. பைரவி ஏன் எப்போ பார்த்தாலையும் விவாகரத்தை பற்றி மட்டும்தான் பேசிட்டு இருக்க? என் கூட நீ சந்தோஷமா இல்லையா? உன்னை நல்லா தானே பார்த்துக்கிற, எல்லா விதத்துலையும் எல்லா மாதிரியும் நல்லா பார்த்துக்கும் போது, அப்படி இருக்கும் போது என்னை கண்டா ஏன் இந்த அளவுக்கு இது பண்ற, ஏன் என்னை பார்த்தா உனக்கு ஆக மாட்டேங்குது அப்படின்ட்டு எல்லாம் ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு கோவப்பட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு உன்னை பிடிக்கல, இங்கே பார், தயவு செஞ்சு அப்படி சொல்லாத பைரவி, கண்டிப்பாக நீ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னை ஏத்தப்ப, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்றாங்க. சரி வேற ஏதாச்சும் கேளு. வேற என்ன, நான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், என்ன வேலைக்காச்சும் போக விடுவியா அப்படின்றாங்க. வேலைக்கு அம்மா சரி நான் இந்த விஷயமா அம்மா கிட்ட பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பார், கண்டிப்பா அத்தை ஒத்துக்க போறதில்ல, அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ என்ன வேலைக்கு அனுப்புறதுக்கு கேட்குற வேற, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உன்னால முடியாது, இந்த ஆறுமுகத்தால முடியாதது ஒன்றும் கிடையாது, சரியா, நான் எல்லாம் பேசிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா மகாக்கு கால் பண்றாங்க ஸ்னேகா. சொல்லுமா என்ன விஷயம் ஸ்னேகா? ஐயோ ஆண்டி, இங்க சிந்துவும் சிவாவும் அடிக்கிற கூத்தை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல, என்னால் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணவும் முடியல, அந்த அளவுக்கு கோவமா வருது. சிவா இப்படியெல்லாம் மாறுவான்ட்டு நான் நினைக்கவே இல்லை ஆண்டின்றாங்க. அந்த சிந்து கூட எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கான்னு தெரியுமா? என்னை பத்தி கொஞ்சம் கூட அவன் கேர் பண்ணல. எல்லாரும் முன்னாடியும் சிந்து என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அப்ப எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் ஆகுறாங்க. அதுக்கு மகா இருந்துட்டு, இங்க பாரு ஸ்னேகா, சிவா மாறிக்கிட்டு தான் போறான், ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா அந்த சிந்து எப்படிப்பட்டவன்றதை நம்ம அன்னபூரணி அக்கா காமிச்சோம்னா கண்டிப்பா சிவாவுடைய வாழ்க்கை விட்டு அன்னபூரணி அக்கா ஒட்டுமொத்தமா வந்து துரத்திடுவாங்க. அப்புறம் அவங்களே உனக்கு சிவாவை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஆனா அதுக்கான ஆதாரங்களை நம்ம நிரூபிச்சா மட்டும்தான் அதுக்கான இதை ஸ்டெப்பை நம்ம எடுத்து வைக்க முடியும்ன்றாங்க. ஆண்டி கவலைப்படாதீங்க, எப்படியாச்சும் வந்து அந்த சிந்து ரொம்ப கேவலமானவன்றதை நான் நிரூபிக்கிறேன் அப்படின்றாங்க. எப்படி நிரூபிக்கிறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அடுத்து ஸ்னேகா என்ன பண்றாங்கன்னா, சுல்லா இருக்காங்க, அவங்க கிட்ட வந்து நம்ம பேசி உண்மையை வர வைக்கலாம் அப்படின்ட்டு சுல்லாவுடைய ஸ்கூலுக்கு போயிட்டு சுல்லா கிட்ட பேசுறாங்க. அதுக்கு டேய் இங்க பாரு, சிந்து எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டா, ட்ரா டாக்டரை வந்து விரும்பி கல்யாணம் பண்ணிக்கினால என்ன இதுன்ட்டு உனக்கு எல்லாமே தெரியும் இல்லை, நீ சொல்லுடா சுல்லா அப்படின்ட்டு எவ்வளவோ நம்ம ஸ்னேகா கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் நம்மளுடைய சுல்லா இல்லை, எனக்கு எதுவும் தெரியாது, டாக்டர் தான் ஸ்னே சிந்துவை விரும்பினாங்க அப்படின்னுவாங்க. சுல்லா இங்கே பாரு, நீ இப்படி பண்ணிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு மிரட்டி பார்க்குறாங்க, அன்பாக பேசி பார்க்குறாங்க, எல்லா மாதிரியும் பேசி பார்க்குறாங்க.
அவங்க என்ன பேசி பார்த்தாலும் அது வலிக்கு வர்ற மாதிரி தெரியல. அப்புறமா சுல்லா கிட்டங்க பாரு, உன்னுடைய அம்மா இன்னும் கொஞ்ச நாள் இருப்பாங்க, அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் செலவு நான் பார்த்துக்கிறேன், அதனால நீ தயவு செஞ்சு உண்மையை சொல்லணும். ஏன் அம்மாக்கு என்ன உனக்கு தெரியாதா, உன்னுடைய அம்மாவுக்கு உடம்புக்கு முடியல, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா கிட்ட கூட்டிட்டு போயிட்டு, ஆமாட சுல்லா, நான் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் உசுரோடு இருப்பேன், ஆனால் அதுக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை பண்ணால் கண்டிப்பாக நான் உயிர் பழச்சிப்பேன் டாக்டர் சொல்கிறாங்கடா, ஆனால் அவ்வளோ பணம் இல்லை, ஆனால் ஸ்னேகா ஹெல்ப் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க, தயவு செஞ்சு நீ அன்னைக்கு கல்யாணத்தில் என்ன நடந்துச்சுன்றதை சொல்லிட்டு சொல்லா, அப்படி நீ சொன்னேன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பாக வந்து நான் உயிர் பொழைச்சுப்பேன்டா, அம்மா இருக்கணும்னு ஆசைப்படுறியா இல்லை அந்த சிந்துவை காப்பாற்றணும்னு ஆசைப்படுறியாடா சொல்ல, நல்லா யோசிச்சு முடிவெடு அப்படின்றாங்க. சுல்லாக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே ஃபீல் பண்றாங்க. இன்னைக்கு ஃபுல்லா யோசிச்சு நாளைக்கு சொல்ல போற சுல்லா நீ அப்படின்ட்டு ஸ்னேகா அங்கிருந்து சொல்லிட்டு போறாங்க. அடே சிந்து, இன்னைக்கு கண்டிப்பா நீ மாட்ட போற, இந்த சுல்லாவே வந்து நீ எந்த அளவுக்கு மோசமானவ அப்படின்றத சீக்கிரமா சொல்ல போறா, அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்லை, ரொம்ப கிட்ட வந்துடுச்சு அப்படின்ட்டு சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க ஸ்னேகா. இங்க சுல்லா இருந்துட்டு சிந்து அக்கா சொன்ன விஷயங்கள் எல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. இல்ல அக்கா இவ்வளோ விஷயங்களை சொல்லியும் நம்ம எப்படி சொல்றது, ஆனா அம்மாவோட உசுறு இப்ப நம்ம கையில தானே இருக்கு, நம்ம சொன்னோம்னா அம்மாவோட உயிரை அவங்க டாக்டர் காப்பாத்திடுவாங்களே அப்படின்ட்டு ரொம்ப இதோட இருக்காங்க. வேற வழி இல்லை, என்னை மன்னிச்சிரு சிந்து அக்கா, வேற வழி இல்லை, நான் அவங்க கிட்ட உண்மையை சொல்ல போறேன் அப்படின்ட்டு ஸ்னேகாவுக்கு கால் பண்ணி வர சொல்லுவாங்க. சரி சொல்லு ஷில்லு சுல்லா என்ன விஷயம் அப்படின்னும் போது எல்லா உண்மைகளுமே சொல்றாங்க. அது ஸ்னேகா வீடியோ எடுத்துக்கிறாங்க. என்னன்னா டாக்டரை வந்து காதலிச்சது ஸ்னேகா சிந்து தான். டாக்டர் வந்து சிந்துவை காதலிக்கல, ஆனால் உயிருக்கு உயிரை காதலிச்சது சிந்து. அதுக்காக நிறைய வேலைகள் ஃப்ராட் வேலைகளை பண்ண எல்லா விஷயங்களுமே சொல்றாங்க. கேட்ட உடனே சொல்ல, எப்படியோ நான் கேட்டது எல்லாமே சொல்லிட்டேன், இனி உன்னுடைய அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது, உன்னுடைய அம்மாவை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீ கவலையப்படாதன்றாங்க. என்னுடைய அம்மாவை காப்பாத்தி கொடுத்துருவீங்கல்ல? கண்டிப்பா காப்பாத்தி கொடுத்துருவேன், நீ கவலையப்படாத அப்படின்வாங்க. உடனே சந்தோஷப்பட்டு கால் பண்றாங்க மகாவுக்கு. சொல்லு ஸ்னேகா என்ன விஷயம்? ஆண்டி சொல்ல கிட்ட இருந்து எல்லா உண்மையும் வாங்கிட்டேன். என்னது உண்மையை வாங்கிட்டியா? என்னம்மா சொல்ற? ஆமா ஆண்டி, ரொம்ப போராடி கஷ்டப்பட்டு தான் இதை வாங்கினேன். இந்த ஆதாரத்தை மட்டும் நம்ம காமிச்சோம், நம்ம கண்டிப்பா வந்து அன்னபூரணியத்தை நம்ம நிறையவே வாய்ப்பு இருக்குன்றாங்க. எப்படியோ ஸ்னேகா சரி நீ எப்போ எடுத்துட்டு வர? இப்பவே வந்து நான் எடுத்துட்டு வரேன். நம்ம லேட் பண்ண பண்ண அவங்க சிந்துவும் சிவாவும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க, என்னால அதை பார்க்க முடியல, நான் உடனே வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. எல்லாரையும் கூப்பிடுவாங்க. ஸ்னேகா வந்ததுமே உனக்கு என்னம்மா பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை குட்டியில கே குட்டி கிளப்புறதா உனக்கு வேலையான்ட்டு அன்னபூரணி சொல்லவும் அதுக்கு ஸ்னேகா உங்ககிட்ட ஒரு ஆதாரத்தோட வந்திருக்கு, அந்த ஆதாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா நான் சொல்றது எல்லாமே உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். சரிம்மா என்ன ஆதாரம் சொல்லுன்றாங்க. பாருங்க அப்படின்ட்டு அந்த மொபைல்ல சுல்லா பேசுற எல்லா வீடியோவுமே இருக்கு. அதை பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க.
அன்னபூரணியுமே பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில இருக்காங்க. அப்ப அன்னபூரணி ஸ்னேகா கிட்ட, இங்க பாரு ஸ்னேகா, நீ என்ன எனக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கு தெரியும் சிந்து எப்படிப்பட்டவன்ட்டு, அதை விட்டு சிந்து இந்த அளவுக்கு மோசமானவன் சொல்லிட்டு என்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கியா? சிந்துவை பத்தி நீ தப்பா பேசினா தொலைச்சிருவன் தொலைச்சுன்றாங்க. நானும் பூனா போட்டுன்னு பார்த்துட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னுவாங்க. ஆனா அந்த இடத்துல ஸ்னேகா இருந்துட்டு, ஐயோ ஆன்ட்டி நான் சொல்றதுதான் உண்மை, உங்க எல்லாரையுமே வந்து சிந்து நல்லா ஏமாத்திட்டு இருக்கா. சிந்து சிந்து தான் வந்து சிவாவை சின்ன பிள்ளையில இருந்து காதலிச்சுட்டு இருந்தா. ஆனா நீங்க ஏன் வந்து என்னுடைய பேச்சை நம்ப மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல, அவளுடைய பேச்சை நம்புறீங்க, என்னோட பேச்சை ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு எவ்வளவோ அந்த இடத்துல பேசி பாக்குறாங்க. ஆனா என்ன பேசி பார்த்தாலுமே இல்ல நான் நம்ப மாட்டேன் அப்படின்வாங்க. ஸ்னேகா வந்து சிந்துவை பத்தி ரொம்ப தப்பு தப்பா சொல்லுவாங்க. ஆனா ஒரு கட்டத்துல அன்னபூரணிக்கு கோவம் வந்துட்டு ஸ்னேகாவுடைய கன்னத்திலே பல ஆறுன்னு அறையிறாங்க. போன போதும் பார்த்தா என்ன நீ என்கிட்டயே வந்து சிந்து அப்படி இப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்க, எனக்கு தான் சிந்துவை பத்தி தெரியும் சொல்றேன், அப்புறமும் வந்து நீ சிந்துவை பத்தி இப்படி தப்பா சொன்னா என்ன அர்த்தம்ன்றாங்க. ஒழுங்கு மரியாதையா எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோ, அதை விட்டுட்டு தேவையில்லாம அனாவசியமா வந்து நீ தப்பா பேசுனீன்னா நான் பார்த்துட்டு பொறுமையா இருக்க மாட்டேன்றாங்க, தொலைச்சிடுவேன் அப்படின்ட்டு ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஆண்டி நீங்க என்னை அடிச்சிட்டீங்க, என்னை அசிங்கப்படுத்திட்டீங்க, ஆனா நான் சொல்றது மட்டும்தான் இங்க உ-, உண்மைன்றாங்க. அந்த சிந்து சொல்லிட்டு திரியுறா இல்லையா, அது எதுவுமே உண்மையில ஆதாரத்தோட காமிச்சுமே நீங்க அவளை நம்புறீங்க பாத்தீங்களா, அது ரொம்பவே தப்பு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த சிந்து உங்களை ஒட்டு மொத்தமா ஏமாத்திட்டு இருக்கான்றது தெரிய வரும். அன்னைக்கு இந்த சினேகாவை கண்டிப்பா நீங்க சிவாவுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க அப்படின்னுவாங்க. அதுக்கு அன்னபூரணி நீங்க பார், கண்டிப்பா சிவாக்கும் உனக்கும் எந்த காரணத்தை கொண்டும் கல்யாணம் நடக்கவே நடக்காது, நீ அது வேஸ்டா நினைச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான், அதை மறந்துடுறது உனக்கு நல்லது. இல்லாட்டி எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா நீங்களே என்னை சிவாவை ஒண்ணு சேர்த்துவீங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப சி-, ஒண்ணுமே புரியல அன்னபூரணிக்கு. சிந்து கிட்ட தனியா பேசுறாங்க. சிந்து, ஸ்னேகா சொல்றது உண்மை இல்லைல்ல, அவ ஆதாரத்தோட காமிச்சுமே வந்து எனக்கு என்னவோ சரியா படல, ஏன்னா நீ எந்த தப்பு பண்ணிருக்க மாட்ட அப்படின்ட்டு தான் என்னுடைய உள் மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கு சிந்து ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா ஃபீல் பண்றாங்க. சொல்லலான்னு வரும்போது சிவா இருந்துட்டு, பெரியம்மா ஸ்னேகா சொல்றது இங்க உண்மை இல்லை, ஏன்னா நான் தான் வந்து சிந்துவை காதலிச்சேன், மலை கோயில க-, தாலி கட்டினதும் நான் தான் சிந்துக்குன்ட்டு சிவா சொல்றாங்க. சிவா நீ ஏன் இவ்வளவு சொல்ற, அப்படி இருக்கும்போது கண்டிப்பா நான் சிந்துவை சந்தேகப்பட மாட்டேன், ஏன்னா நீ தான் சிந்துவை காதலிச்சு கல்யாணமும் பண்ணியிருக்க, இதனால ஸ்ட்ராங்கா நீயே சொல்லிட்டல, அப்புறம் நான், நான் ஏன் வந்து ஃபீல் பண்ணணும், ஸ்னேகா சொல்ற விஷயங்களை யோசிக்கணும் அப்படின்ட்டு அங்கிருந்து அன்னபூரணி கிளம்பி போறாங்க. இதை பார்த்துட்டு சிந்து இருந்துட்டு, டாக்டரே மேலும் மேலும் ஏன் டாக்டரே நீ என்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்க, இதை பார்க்கும் போது எனக்கு ரொம்பவே மனசுக்கு சங்கட்டமா இருக்கு, ஏன்னா என்னால நீ இவ்வளோ கஷ்டப்படுறத பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கு எனக்கு, என்ன இருந்தாலையோ நான் எல்லா உண்மையும் அத்தைக்கிட்ட சொல்லியிருக்கணுன்றாங்க. நான் இப்பவே சொல்லிடுறேன் விடு டாக்டர், இங்க பாரு சொன்னா என்ன ஆகும் தெரியும் இல்லை சிந்துன்றாங்க. ஒண்ணு உன் அப்பா அம்மா மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க, அவங்க உசுரை விட்டுருவாங்க, இல்ல என்னுடைய பெரியம்மா உசுரை விட்டுருவாங்க. இது ரெண்டு பேர் அதை விட மூணு பேருடைய உசுறு போகணுன்ட்டு நீ நினைக்கிறியா சொல்லுன்றாங்க. டாக்டர் நான் எப்படி நினைப்பேன் அப்படி அப்படி இருக்கும்போது நான் சொல்றதை கேளு. இப்போதைக்கு யாருக்கும் எந்த உண்மையும் தெரிய வேண்டாம் சிந்து. எந்த காரணத்தை கொண்டு உண்மை தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா யாருமே உசுரோடு இருக்க மாட்டாங்க, அவங்கள பார்க்கவும் முடியாது. தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது உனக்கு நல்லதுன்றாங்க. நீ எல்லா உண்மையும் சொல்லி தேவையில்லாத இஷ்யூஸ் வேண்டான்னு சொல்லிட்டு சிவா சொல்லிட்டு போறாங்க. ஆனா சிந்து எவ்வளோ பெரிய தப்பு நம்ம பண்ணிட்டு இருக்கோம், ஆனா டாக்டர் நம்மளை காப்பாத்தணும்னு நினைக்கிறாரு. அப்பா அம்மா எந்த ஒரு தவறான முடிவு எடுக்கக்கூடாது, அத்தை தவறான முடிவு எடுக்கக்கூடாதுன்ட்டு டாக்டர் இவ்வளோ யோசிக்கிறாங்க. ஆனா அந்த சுச்சுவேஷனை நம்ம டாக்டரோட நிலைமை யோசிக்கவே இல்லையே, யோசிக்காம நம்ம என்னென்னவோ பண்ணிட்டோம் அப்படின்ட்டு சிந்து அவங்களுடைய தவறுகளை உணர்ந்து ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா மகா பார்த்தீங்கன்னா சிவா கிட்ட வந்து, சிவா இங்க பாரு, நீ சொல்லலைன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அம்மா நான் உசுரோடு இருக்க மாட்டேன், இதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காம்மா, ஏம்மா நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நான் இப்போ சொன்னேன்னா பெரியம்மாவால் அதை தாங்கிக்க முடியாது, பெரியம்மா ஏதாச்சும் வந்து ஒரு மனநிலைமைக்கு ஆளாகிடுவாங்க, ஓ அவங்கள பத்தி எல்லாம் யோசிக்கிறேன், ஆனா அம்மா என்னை பத்தி யோசிக்கலன்றாங்க. அம்மா என்ன இருந்தாலும் பெரியம்மா சின்ன வயசுல இருந்து என்னை தூக்கி வளர்த்து ஆளாக்குறது எல்லாமே பெரியம்மா, எனக்காக எவ்வளவோ விஷயங்களை அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்காக நான் இதை கூட செய்யக்கூடாதான்றாங்க. சிவா நீ பண்ணிட்டு இருக்கிறது தான் தப்பு, இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டு இருக்க, ஒரு காரணத்தை கொண்டு உங்க பெரியம்மாக்கு தெரிய வச்சுன்னு என்ன ஆகும்? அம்மா பெரியம்மாக்கு தெரிய வச்சுன்னா உசுரே விட்டுருவாங்க. ஆனா அவங்க எப்பயுமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற இந்த ஒரு விஷயத்தினால அவங்களுடைய உசுறு போகுதுன்னா இப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு என்னைக்கு என்னைக்குமே தெரிய வேண்டாம், நீங்களும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னா அப்புறம் தேவையில்லாத பிரச்சனையில போய் முடியும்ட்டு கோவமா சிவா அவங்களுடைய அம்மாவே வார்ன் பண்ணிட்டு போறாங்க. ஆனா மகாவால அவங்களால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. சிவா நீ வேணும்னா கூட சொல்லாம போயிருக்கலாம், ஆனா என்னால முடியல சிவா, ஏன்னா நினைக்கும் போது கோவம் கோவமா வருது, சீக்கிரமாவே வந்து நான் சொல்ல வேண்டிய நேரம் வரும்போது கண்டிப்பா நான் சொல்லிடுவேன், போனா போட்டும் நான் பொறுமையா இருக்கேன், இனிமேலும் என்னால பொறுமையா இருக்க முடியாது அப்படின்ட்டு சொல்லணுன்ட்டு மகா போவாங்க. அன்னபூரணிக்கிட்ட அவங்களுடைய வீட்டுக்காரர் தடுத்து கூட்டிட்டு போவாங்க. உடனே வந்து ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றாங்க. மகா என்ன பண்ணிட்டு இருக்க, இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா போ, தேவையில்லாம அக்கா இருக்கிற கோவத்துல இருக்காங்க, அவங்க கிட்ட அது இதுன்னு பேசிட்டு பண்ணாதீன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஹஸ்பண்ட் திட்டிட்டு போறாங்க. அதாவது மகா என்ன சொல்ல வராங்கன்றது அவங்களுக்கு தெரியல, ஆனா ஏதோ சொல்லி போயிட்டு அன்னபூரணியை கஷ்டப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சுதான் ஒழுங்கா நீ போய் இனிமேலும் பேசி அவங்களை கஷ்டப்படுத்த வேணான்ற மாதிரி திட்டி அனுப்பிச்சிருவாங்க. மகாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சிந்துவுடைய வீட்டுல வந்து ஒரு குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. எல்லாரும் அன்னபூரணியோட வீட்டுல வந்து அவங்களுடைய அப்பா அம்மாலாம் சொல்லிட்டு போறாங்க. அதாவது என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் நல்லபடியா முடியணும், என் நிறைய பிரச்சனைகள் போச்சு, அது எல்லாத்துக்காகவும் நான் வேண்டுதல் வச்சிருந்தேன், அந்த வேண்டுதலை வந்து கோவிலில் போயிட்டு நல்லபடியாக வந்து அந்த நிவர்த்தியை முடிச்சிடணும்னு நான் நினைக்கிறேன். அதனால நாளைக்கு அமாவாசை, நாளைக்கே கோவிலுக்கு போயிட்டு அந்த பூஜையை நல்லபடியாக முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னபூரணி சரி குடும்பத்தோடு எல்லாம் போயிட்டு வந்துடலாம், ஏன்னா அந்த பூஜையை நம்ம செய்யாத இருந்தோம்னா குடும்பத்தில் ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். அதனால சரி நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அப்போ வந்து அன்னபூரணி சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் சிந்து, சிவா, ஆறுமுகம்ட்டு எல்லாருக்குமே சொல்லிடுவாங்க. எல்லாரும் குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுக்காக அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாமே பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த மகா இருந்துட்டு, இங்கே பாருங்க குலதெய்வ கோவிலுக்கு போகிறீங்க, போகிற இடத்துலயே நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்க, கண்டிப்பாக அந்த சிந்துவோடைய கதையை முடிக்காமல் விட மாட்டேன், கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு வேண்டுதல் வைக்கவா போறீங்க. ஆனால் அந்த கல்யாணத்தை இப்போ வரைக்கும் நினச்சா அந்த அளவுக்கு கோவம் வருது. கண்டிப்பாக நான் உங்கள் பொண்ணை எங்களுடைய வீட்டில் என் பையன் கூட வாழ விட மாட்டேன், கோவிலுக்கு போகிற இடத்துல அவளுடைய கதையை முடிக்கணும் அப்படின்ட்டு மகா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மினி பஸ் மாதிரி பேசிட்டு ரொம்பவே ஹாப்பியாக அந்த பஸ்ஸில் கோவிலுக்கு போயிட்டுருக்காங்க. எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் டான்ஸ் பாட்டுட்டு அந்த ட்ராவலிங்கில் அவ்வளோ ஹாப்பினஸோடு இருக்காங்க. கோவிலுக்குமே போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை தூக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு பரிகாரம் ஃபஸ்ட்டு, அது ஆறுமுகம் பைரவியை தூக்கணும், சிந்துவை வந்து சிவா தூக்கணும், இந்த மாதிரி ஒரு விஷயம். அது வந்து சிவா வந்து சிந்துவை தூக்க தயாராக இருப்பாங்க, ஆறுமுகமும் தூக்க தயாராக இருப்பாங்க. இல்லை இல்லை இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி பைரவி சொல்லிடுவாங்க. அதுக்கு இது ஒரு வேண்டுதல் மாதிரி இதை செஞ்சால் கண்டிப்பாக வந்து வேண்டுதல் நல்லபடியாக வந்து நிவர்த்தியும் முடிஞ்ச மாதிரி ஒரு எனக்கு ஒரு மனதுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்களுடைய அப்பா சொல்கிறாங்க. அதனால் கோவில் சுற்றி பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு வராங்க அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃபை. அப்போ பைரவியை தூக்கிட்டு போகிறாங்க நம்ம ஆறுமுகம். பைரவிக்கு கோவம், என்னடா இவன் நம்மளை இப்படி தூக்குறானே அப்படின்ற மாதிரி. ஆனால் ஆறுமுகத்துக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. பைரவி என்ன நினைச்சாலும் அந்த கடவுள் நம்மளை ஒன்று சேர்த்தணும்னு நினைக்கிறாரு பாத்தியா, எப்படியாச்சும் நீ என்னை விட்டு போகலான்னு நினைக்கிறான், அந்த கடவுள் எப்படியாச்சும் இவங்க கூட வந்து சேர்த்து வச்சிடறேன்னு நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு வாங்கட்டி, என்ன அப்படியே கடைசி வரைக்கும் என் கூட இருந்துடலாம்னு நினைக்கிறேன், ஒரு நாளும் உனக்கு எனக்கும் செட் ஆகாது, கண்டிப்பாக பிரியதான் போகிறோம், நம்ம கொஞ்சம் காலம்தான் உன் கூட நான் இருக்க போகிறேன், அப்புறம் நான் என் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போவேன். அப்படியே பைரவி பார்க்கலாம் அது என்னான்றாங்க. கண்டிப்பாக உன்னால் என்னை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது, அதையும் பார்க்கலான்னு செம கியூட்டாக சவால் விடுறாங்க. இங்கே நம்ம சிந்துவை சிவா தூக்கிட்டு போகிறாங்க. டாக்டரு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, நீ என்னை கோவிலில் சுற்றி இப்படி தூக்கிட்டு போகிறது மனசுக்கு ஒரு மாதிரி நிம்மதியாகவும் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சிவா சிரிக்கிறாங்க. என்ன டாக்டர் சிரிக்கிற, ஒன்றும் இல்லை சும்மா தான்றாங்க. என்ன சிந்து அப்பப்போ குழந்தை மாதிரி பண்றல, ஆனால் நீ ஒன்றும் தெரியாத அப்பாவி பிள்ளை மாதிரி இருந்துட்டு கல்யாணத்து விஷயத்துல எவ்வளோ பெரிய விஷயங்களை பண்ணிட்டு இப்போ கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கு வேண்டுதல் வேறன்றாங்க. என்ன டாக்டர் அப்பப்போ ஏதாச்சும் ஒரு சொல்லி கஷ்டப்படுத்துற, இல்லை சும்மா சொன்ன அப்படின்ட்டு கோவிலை ஃபுல்லாக சுற்றிட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மகா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு கோவமா வருது இசக்கி, ஏதாச்சும் பண்ணுடா, இந்த கோவிலை விட்டு போகிறதுக்குள்ள ஏதாச்சும் அந்த சிந்துவை பண்ணி ஆகணும். அவளை பார்க்கும் போது கோவம் வருது, படிக்காத அந்த சிந்து எந்த அளவுக்கு வந்து கிரிமினலாக வந்து பிளான் போட்டு இவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்கா, நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாதுல உட்காந்துட்டு இருக்கோம்டா, சிவாவே அவளுடைய கைக்குள்ளே போட்டுக்கிட்டா பாத்தியா, தயவு செஞ்சு ஏதாச்சும் பண்ணுடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மகா. அதுக்கு இசக்கி இருந்துட்டு, அக்கா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, நான் கோவிலை விட்டு போகிறதுக்குள்ள அவளை ஏதாச்சும் ஒன்று பண்ணிடலாங்க்கா, அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நீ கவலைப்படாதுன்றாங்க. சிந்துவோடைய கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோடு இருக்காங்க மகா இசக்கி. இவங்க என்னதான் பிளான் பண்ணி கோவிலை விட்டு போகிறதுக்குள்ள சிந்துவை என்ன செய்ய போகிறாங்க, அந்த ஆபத்துல இருந்து நம்ம சிந்துவை எப்படி சிவா காப்பாற்ற போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.